Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். மிகப்பெரிய அளவில் பல நிறுவனங்களை நடத்தி கோடி கோடியாக சம்பாதிக்க போகும் ஜாதகம் எப்படி இருக்கும் என்று நிறைய ஜோதிட வீடியோக்களை நமது சேனலில் தொடர்ந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னொரு வீடியோவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரும் கோடீஸ்வர யோகம் உள்ள ஜாதகத்தில் என்ன கிரக சேர்க்கை இருக்கும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இரண்டு அமைப்பை பார்க்கலாம். இந்த இரண்டில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது இரண்டு அமைப்பில் முதலானது, அதாவது லக்ன அதிபதி அல்லது லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய அதிபதி அல்லது அதற்கு திரிகோணமான பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி என இந்த மூன்றில் ஒரு கிரகத்துடன் சேர்ந்து லாபத்தை காட்டும் பதினோராம் இடத்திற்கு அதிபதியுடன் இணைந்து குரு அல்லது சுக்கிரன் இருக்க வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒரு கிரகம் உச்ச வீட்டில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக உள்ள கோடீஸ்வர ஜாதகம் என்றால் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டு அதிபதிகளுடன் குரு மற்றும் சுக்கிரன் இணைய வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒரு கிரகம் உச்ச ராசியில் இருக்க வேண்டும். அதை லக்ன அதிபதி நீச ராசியில் இல்லாமல் பார்க்க வேண்டும் அல்லது பூர்வ புண்ணிய அதிபதி நீச ராசியில் இல்லாமல் பார்க்க வேண்டும். இந்த அமைப்பு இருந்தாலும் கோச்சாரமும் தசாபுத்தியும் உரிய காலத்தில் இணைய வேண்டும், வர வேண்டும். அந்த காலகட்டத்திற்கு தலைமுறை தாண்டும் அளவிற்கு பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலம் வரும். இந்த இரண்டு அமைப்புகளில் எது இருந்தாலும் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. மீண்டும் மற்றொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.